இப்பொழுது இந்தியாவில் மக்களவை தேர்தலும் சில இடங்களில் சட்டசபை தேர்தல்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் உலகத்தின் பல நாடுகளில் இந்தியா பற்றிய செய்திகள் முக்கியம் பெற்று வருகின்றன. அதில் ஒன்று இன்று டென்மார்க்கில் வெளியாகி இருக்கின்ற விவரண சித்திரமாகும். மும்பாய் நகரத்திலே 25 மில்லியன் மக்கள் வாழ்கின்றார்கள். இந்த மக்கள் வாழ்கின்ற இடத்தில் மகாராஷ்டிராவில் 40% பகுதி கழிவு பொருட்களாக இருக்கின்றன. சிறப்பாக பிளாஸ்டிக் கழிவுகளாக இருக்கின்றன. அந்த பகுதியில் இருக்கின்ற நீர்நிலைகள் எல்லாம் பிளாஸ்டிக் பொருட்களினுடைய கழிவுகளும் பிளாஸ்டிக் பைகளும் பிளாஸ்டிக் தாள்களும் நிறைந்து நோயை ஏற்படுத்துவதும், சிறு உயிரினங்கள் அங்கு அதிகமாக காணப்படுவதாகவும், சிறு பிள்ளைகளுக்கு நோயை ஏற்படுத்துகின்ற சுற்றாடல் இருப்பதாகவும், சேரி பகுதியாக மாறிக்கொண்டு இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இங்கிருந்து கடலில் கலக்கின்ற கழிவுப் பொருட்களாகிய பிளாஸ்டிக்குகள் நேரடியாக கடலில் மிதந்து வந்து கிழக்கு ஆப்பிரிக்க கரை வரை வருவதாகவும் கூறப்படுகின்றது. மும்பாயில் இருக்கின்ற ஆட்சியாளர்களும் இந்திய அரசும் இதை தடுப்பதற்காக சிறிய அளவில் முயற்சி எடுத்திருந்தாலும் கூட அந்த முயற்சிகள் போதியன அல்ல. மும்பாயும் இந்தியாவும் இதனால் பழுதடைகின்றது என்று இதை பார்க்க முடியாது என்று உலக இயற்கை வள பிரிவினர் கூறுகின்றார்கள். இந்த பிளாஸ்டிக் கழிவு பொருட்கள் கடலோடு கலந்து பூமி பந்தையே நாசமாக்கி வருவதாகவும் இந்திய ஆட்சியாளர்கள் இதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுத்த அளவு மிகவும் குறைவு என்றும் அந்த விவரண சித்திரம் கூறுகின்றது. பிளாஸ்டிக்குகள் மழை வெள்ளம் வருகின்ற பொழுது நேரடியாக ஆறுகளில் குவிவதாகவும், ஆறுகளில் இருந்து ஓடி சேரி பகுதிகளில் கூவம் போல குவிந்து குவிந்து பிளாஸ்டிக் குப்பைகளும் பிளாஸ்டிக் பைகளுமாக அப்பிராந்தியமே காணப்படுகின்றது. இதற்கு காரணம் இங்கிருக்கின்ற மக்களை பிளாஸ்டிக் பொருட்களை சரியான முறையில் எறிவதற்கான வழிகாட்டுகைகளை ஆட்சியாளர்கள் செய்யவில்லை என்றே கூறப்படுகின்றது. அங்கிருக்கும் குடிமகன் ஒருவர் கூறுகின்ற பொழுது அப்பகுதியில் கழிவறைகள் கூட ஒழுங்காக ஏற்படுத்தப்படவில்லை என்றும் 20,000 பேருக்கு சுமார் 3 கழிவறைகளே இருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். ஆகவே சுகாதார வாழ்வு என்பது மும்பாயில் மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கின்றது. 24 மில்லியன் மக்கள் இப்பொழுது மும்பாயில் வாழ்கின்றார்கள். இந்த 24 மில்லியன் மக்களும் வீசுகின்ற கழிவுப் பொருட்களை ஏந்துவதற்கான குப்பை தொட்டிகள் எதுவும் அங்கு கிடையாது. எனவே குப்பைகளை போடுவதற்கான ஒழுங்குகள் இல்லை. இரண்டாவது, குப்பைகளை போடுவதற்கான ஒரு கலாச்சாரமும் பாடசாலை ரீதியாகவும் வாழ்வியல் ரீதியாகவும் வளர்க்கப்படவில்லை. தமது வீட்டை விட்டு வெளியே எறிந்து விட்டால் அது குப்பை என்கின்ற எண்ணமே அங்கு பரவி இருக்கின்ற காரணத்தினாலும் ஒருவரை பார்த்து மற்றவர் குப்பை இல்லாத தேசத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற பொறுப்புணர்ச்சியும் கடமை உணர்ச்சியும் இல்லாமல் இருப்பதனால் குப்பையாக நாடு மாறியிருப்பதாகவும் அந்த செய்திகளும் விவரண சித்திரங்களும் கூறுகின்றன. இந்திய தலைவர்கள் கொடிகளை ஏந்தி சொர்க்கபுரியாக இந்தியாவை மாற்றப்போவதாக பிரச்சாரங்களை முழங்கிக் கொண்டு இருக்கின்ற பொழுது பிளாஸ்டிக் குப்பைகளில் இந்தியா கிடக்கின்றது, இதை கூட மாற்ற முடியவில்லை, மக்களுடைய வாழ்க்கையை இவர்கள்தானா மாற்றப் போகின்றார்கள் என்கின்ற தொனிப்பட இந்த விவரண சித்திரம் போய்கொண்டிருப்பதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது TubeTamil எஃப்எம்மிற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.